அம்மா சிவாய நம.
ஓ நமச்சிவாயம்மா.
அம்மா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்மா.
நீங்க வந்து முன்னாடிலாம் நாகராஜ் சாமி கிட்ட உக்காந்துருப்பீங்க.
ஆமாம்மா.
ஓம்காடு நாகராஜ் சாமி கிட்ட உக்காந்துருப்பீங்க.
ஆமா ஆமாம்மா.
நான் உங்களை நிறைய தடவை பார்த்துருக்குறேன்.
ஆமாம்மா.
இன்னைக்கு கூட வந்தேன்.
ஆ.
அம்மனுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க.
ஆமா.
நாகாத்த அம்மனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாம்மா?
ஆமாம்மா, ரொம்ப பிடிக்கும்.
ம்.
கடவுள்னாலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டு ஐயா கிட்ட போய் உக்காந்துருப்பேன்.
ம்.
அதுக்கு முன்ன உட்காருவேன். இப்ப ஐயா கிட்ட நிறைய கூட்டங்கள் வராங்க.
ம்.
அதுக்காக இடையே இருந்த ஐயாவை கும்பிட்டு நான் வந்துடுறதுமா.
ம்.
ஆமா.
ஆமா, அவருக்கு பிரசங்கெல்லாம் நிறைய பண்றாங்க இல்லையா?
ஆ.
தத்துவங்கள்லாம் நிறைய சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமா ஆமாம்மா.
அதனால மக்கள் வந்து அங்க அதிகமா உட்காந்து அதை கேக்குறாங்க.
ஆமா வராங்க. அதுக்காக ஐயா கிட்ட நம்ம போய் ஐயாவுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நாங்க போறது இல்லம்மா.
ஆ. பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்லம்மா.
அம்மா நீங்க என்ன ஊருங்கம்மா?
நான் சொந்த ஊர் வந்து செஞ்சிக்கும் பக்கத்துல ஒரு கிராமம் கவரைம்மா.
ம்.
கவரை நான்.
அங்கேருந்து இங்க வரீங்களாம்மா நீங்க?
ஆமா ஆமா, வெள்ளிக்கிழமை செவ்வாய் எப்போ என் மனம் தோணுதோ அப்ப நான் வந்துருவேன்.
ம்.
என் மனசுக்கு எப்படி தோணுதோ நான் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு கிடையாது.
ம்.
அண்ணாமலையார் வந்து நம்ம உட்காந்துனே இருப்போம்.
ம்.
திடீர்னு அதனுடைய எண்ணமாகப்பட்டது மனம் மாறிடும்.
ம்.
மனம் மாறிடும், திடீர்னு வந்துடும் கிளம்பி, அவ்வளவுதான்.
ம்.
ஈசனுடைய அண்ணாமலையாருடைய அனுமதி இல்லாத யாருமே கோயிலுக்கு வர முடியாதம்மா.
வர முடியாது, வர முடியாது.
ஆமா, அவருடைய இதுதானே எல்லாமே.
உண்மைதான். அவர் கூப்பிடணும்,
கூப்பிடணும், அவர் அழைக்காம வர முடியாதம்மா.
வர முடியாது. நீங்க வந்து tiruvannamalai க்கு இவ்வளவு தூரம் வரீங்க.
ஆ ஆ.
உங்களுக்கு வந்து நாகாத்தம்மன் மேல அதிக ஈடுபாடா இல்ல அண்ணாமலையார் மேல அதிக ஈடுபாடா?
அண்ணாமலையார் மேல அதிகம் ஈடுபாடு இருக்கவே தான் இங்க அண்ணாமலையார் பார்க்க வரவே தான் அம்மா கிடைச்சாங்க எனக்கு.
ம். ம்.
அண்ணாமலையார்கிட்ட வரவே தான் அம்மாவை பார்த்தேன். அம்மாவுக்கு தோணுச்சு எனக்கு அபிஷேகம் பண்ண தோணுச்சு.
ம். ம்.
அதான் நான் அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சேன் அம்மாவை.
ம். ம்.
அபிஷேகம் பண்ணிருக்கேன். இப்போ வந்து பக்கத்துல ஒரு அம்மா பொன்னி அம்மான்னு ஒரு சிலை வந்து அம்மாவுக்கு பக்கத்துல உட்காந்துங்கிறாங்க.
ம்.
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்க.
ம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. அம்மா வந்து பின்னாடி இருந்தாங்க அந்த பொன்னி அம்மா.
ம். ம்.
இப்ப யாரோ வந்து பெங்களூர்ல இருந்து ஒருத்தவங்க வந்து அந்த அம்மாவை தூக்கி வச்சு உட்கார வச்சுட்டு போய்க்கிறாங்க.
ம். ம்.
ரெண்டு பேரும் அம்மாங்க ரெண்டு பேரும் சிறப்பா இருக்கிறாங்க.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் தொட்டு செய்யற பாக்கியம் அந்த கடவுள் கொடுத்தது எனக்கு கோடி நன்மை.
சரி சரி. ம்.
ஏன்னா கடவுளை தொடறது வந்து சாதாரணமா நம்மளால தொட முடியாது.
தொட முடியாது.
அந்த அம்மா வந்து ரெண்டு பேரும் நான் தொட்டு செய்யற பாக்கியம் அந்த அண்ணாமலையார் கூட கொடுத்தா எனக்கு.
ம். ம்.
அது மாதிரி ஒவ்வொரு பக்தரும் இந்த கிரிவல பாதையில போறவங்க எல்லாருக்குமே உண்மையா கடவுளை நினைச்சு போறவங்களுக்கு அவங்க எந்த விதமான குறைபாடு இல்லாத அவங்க திருப்தியோட போகணும்.
ம். ம்.
ஆனா கிரிவலம் வர்றது பெருசு இல்ல. மௌனமா பேசாத கொள்ளாத அதை மனசார நினைச்சுக்கின்னு அந்த கடவுளை நினைச்சுன்னு போனா அவங்க கண்டிப்பா அவங்க நினைக்கிறது நடக்கும்.
ம். ம். ம்.
என்னுடைய அனுபவத்துல பொறுத்தளவுக்கு நான் இந்த 5 வருஷமா நிறைய விஷயத்த நான் உணர்ந்துக்கிறேன்.
ம்.
அதுக்கு முன்ன வந்து எங்க ஊர்ல இருந்து
ம்.
அப்பம்பட்டு நான் என் கோயில் அப்பம்பட்டு கோயில் நான் அப்படிதான் வாழ்க்கை வந்தேன்.
ம்.
tiruvannamalai யில வந்து நான் நிறைய கடவுளை உணர்ந்தேன்.
ம்.
ம்.
அந்த கடவுளை எப்படி அந்த கடவுளுடைய உணர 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 எனக்கு என்ன ஆகுது, அதிகமா ஆன்மீகம் வந்து ரொம்ப வந்து கடவுள்கிட்ட நான் ரொம்ப அன்பா போறேன் உள்ள.
ம். போல. ஆ.
அன்பா இருக்கிறேன் அவர்கிட்ட.
ம்.
ஏன்னா அவரால என்னால விட்டுட்டு இருக்க முடியாது.
இருக்க முடியல. அந்த அளவுக்கு பாசம்.
அந்த பாசமாக்கப்பட்டு நம்மள அவரு கூப்பிடுறாரு.
ம்.
அந்த மாதிரி வந்து கடவுளை வந்து யாரு உண்மையா நம்புறாங்களோ, ஆனா கடவுள் வந்து நம்மளை சோதிப்பாரு.
ம்.
அண்ணாமலையார் சோதனைகள் உண்டான தண்டனை கிடையாது.
ம். ம்.
எந்த பக்தருக்குமே சரிதான்.
ம். ம்.
எந்த பக்தருமே வர்றது எந்த கோயிலுக்குமே வந்து கடவுள் வந்து நம்மளை தண்டிக்க மாட்டாரு.
ம். ம்.
சோதனை கொடுப்பாரு.
ம்.
சோதனை கொடுத்து நம்மளை நல்லா தெளிவுபடுத்துவாரு.
சோதனைகளை தெளிவுபடுத்துதான்.
தெளிவுபடுத்துவாரு.
ம்.
சோதனைகள்ன்றது வந்து ஒரு தெளிவு தான்.
தெளிவுதான். ஆ.
நம்ம இன்பமும் துன்பமும் ரெண்டும் சேர்ந்து இருந்தா தானே.
ம். ம்.
சிரிச்சுக்கினே எந்த நேரம் இருந்தா அந்த சிரிப்பு என்ன அது போர் அடிக்கும் இல்லையா?
போர் அடிக்கும்.
அழுகும் இருக்கணும், சிரிப்பும் இருக்கணும், ரெண்டுமே இருந்தாதான் வாழ்க்கை.
அம்மா நீங்க வந்து அப்படியே ஆ ஊன்னா டக்கு டக்கு டக்குன்னு tiruvannamalai க்கு ஓடியாந்துடுறீங்க.
ஆமா.
உங்களுக்கு குடும்பம் குழந்தைங்களாம் இருக்குதுங்களா? எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுறீங்களா? இல்ல எல்லாத்தையும் பார்த்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரீங்களா? என்னங்கம்மா?
இல்லைம்மா, நான் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கல.
ஏம்மா?
அந்த எண்ணங்கள் இல்லை.
ம்.
கல்யாணம் பண்ணிக்காம சின்ன வயசுல இருந்தே எங்க கழனி அந்த முனீஸ்வரன் சாமி, அந்த ஐயாவுக்கு சின்ன வயசுல இருந்து அப்படியே சின்ன சின்ன சேவைகள் செய்துன்னு இருந்தேன்.
ம்.
எங்க வீட்லயும் என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க, கல்யாணம் பண்ணணும் போகணும் வரணும்னு.
ம். ம்.
அந்த எண்ணங்கள் இல்லை எனக்கு.
ம்.
கடவுளுக்கு தான் தொண்டு செய்யணும்னு சொல்லி அவங்க கடவுள் தான் எனக்கு இந்த உலகத்துல அதுவும் நான் கடவுளாண்ட இருக்கிறது நான் ஒரு வாழ்க்கை தான் வாழறேன்.
சிவா சிவா. ஆ.
நான் அவரு கூட நான் வாழ்க்கை தான் வாழ்ந்துருக்கிறேன்.
ம். ம். ம்.
சாமி கூட நான் அதுவும் எனக்கு ஒரு வாழ்க்கை தான்.
ம். ம்.
சேவைகள்ன்றது ஒரு வாழ்க்கை தான்.
உண்மைதான், உண்மைதான்.
ஒரு பெண்ணு வந்து கல்யாணம் பண்ணி போய் குடும்பத்தோட இருக்கிறது வேற, நான் வந்து கடவுளோட சேர்ந்து இருக்கிறேன்.
ம். ஓ! சிவா சிவா சிவா.
கடவுளோட சேர்ந்து நானும் ஒரு குடும்பமா தான் அவரு கூட இருக்கிறேன்.
சரி சரி சரி.
ஆமா, அவரு வந்து அவரு கூட நான் வாழ்க்கை வாழறேன்றது வந்து அது எவ்வளோ பெரிய பெரிய விஷயம், பெரிய வாழ்க்கை எனக்கு அது.
ஆ. ம். ம். உண்மைம்மா.
அவரு கொடுத்தது வாழ்க்கை.
உண்மைதான். ம்.
அவரு கூட நான் வாழ்ந்துதான் இருக்கிறேன்.
ம்.
சாமி அவருக்கு சேவை செய்யறேன்னா ஒரு வாழ்க்கை தான்.
உண்மைதான்.
எனக்கு குடும்பமே வேணாம், கல்யாணம் வேணாம், குழந்தை குட்டி என்னை சுத்தி வரவங்க எல்லாருமே என் குழந்தைங்க தான்.
சிவ சிவா.
அம்மான்னு கூப்பிடுறாங்க, அக்கான்னு கூப்பிடுறாங்க, பாட்டின்னு கூப்பிடுறாங்க.
சிவ சிவா. ம்.
அது வந்து எல்லாமே எனக்கு வந்து குழந்தையா தான் நினைக்கிறேன் நானு.
உண்மைதாம்மா. ஆ.
அவர் எல்லாம் எனக்கு நிறைய குழந்தை கொடுத்துக்கிறாருல்ல அவரு.
ம். உண்மைதான்.
என்னை சுத்தி நிறைய குழந்தைகள் வராங்க.
ம்.
அந்த டைம்ல எனக்கு அந்த வாழ்க்கைன்ற எண்ணங்கள் வரல.
வரல.
எனக்கு கடவுள்கிட்ட நான் போய் நான் அவரு கூட சேர்ந்து வாழ்க்கை வாழற மாதிரி என்னை சுத்தி இருக்கிற கூட்டங்கள், என்னை சுத்தி இருக்கிற மக்கள் எனக்கு எல்லாருடைய சந்தோஷத்தையும் கொடுத்துடுறாங்க.
ம். பரவாயில்லம்மா.
அம்மான்னு எனக்கு வாய் நிறைய. நமக்கு வந்து ஒரு குடும்பத்துல வந்து 2 குழந்தைங்க, ஒரு குழந்தைங்க, அவங்கதான் அம்மான்னு அவங்க தாயை கூப்பிடுவாங்க.
கூப்பிடுறவங்க. ம். ம்.
ஆனா என்னை எல்லாருமே அம்மான்னு கூப்பிடுறாங்க இல்லையா?
ம். ம். அது எவ்வளோ பெரிய பாக்கியம்.
எனக்கு அந்த ஒரு சந்தோஷம் போதும்.
ம்.
அவரு நிறைய சந்தோஷமா என்னை வச்சுக்கிறாரு.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அவர்கிட்ட.
ம்.
கஷ்டம் வந்து ஒவ்வொரு விஷயத்துல நிறைய கஷ்டங்கள் பட்டாலும் அவரை விட்டு நான் எந்த இதுக்கும் நான் விலைக்கு வரல.
ம். ஆ.
எனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்தாலும் அவரு பிரிஞ்சு நான் இல்லை.
ம். ம். ம்.
அவரு அவரு கூடயே நான் வந்து நீ எவ்வளவு, ஏன்னா அவர் கஷ்டத்தை கொடுக்குறவரே அவரு தானே.
ம். ஆமா.
மனுஷனை வந்து கிளப்பி கொடுத்து நீ ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் அனுப்பி வைக்கிறாரு.
ம்.
நீ என்ன அப்பயாவது நான் விட்டுட்டு போயிருந்தேன்னு நான் என்ன நினைச்சேன், நீ எவ்வளவு பேரை நீ அனுப்பிச்சாலும் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு அவர்கிட்ட நான் சிறப்பா இருக்கிறேம்மா.
ம். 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 ம்.
சீரும் சிறப்போட என்னை வச்சுக்கிறாரு அவரு.
ரொம்ப சந்தோஷம்மா.
எந்த குறைபாடும் இல்லை எனக்கு.
ம்.
சாப்பாட்டுக்கோ துணிமணிக்கோ கை செலவுக்கோ என்ன அவர் என்னை சந்தோஷமா நான் சிறப்பா இருக்கிறேம்மா.
ஆ. ஆ. ம். நல்லதும்மா.
எனக்கு ஆமா, எனக்கு சந்தோஷமா வச்சுக்கிறாரும்மா.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது கேட்கறதுக்கு. சிவாய நம. நீங்க வந்து கிரிவலம் போறவங்களுக்கு என்னம்மா சொல்ல விரும்புறீங்க?
முடிஞ்சிச்சா? கிரிவலம் போறவங்க வந்து எவ்வளோ கஷ்டத்துல போவாங்க. குடும்ப கஷ்டம், குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகல, பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து அவர் ஒரு விடுவு கொடுப்பாரு.
ம். ம். ம்.
இந்த பக்தர் போறவங்களுக்கு அனைத்துமே இந்த கிரிவலம் போற பக்தருங்க எல்லாருக்குமே அண்ணாமலையார் கண்டிப்பா நல்வழி காட்டுவார். ஏன்னா இருக்க இருக்க அண்ணாமலையார் கோயில் வந்து இன்னைக்கு tiruvannamalai வந்து ரொம்ப ரொம்ப எல்லாமே வர பக்தருக்கு வந்து சோப்புல இருந்து பெட்ஷீட்ல இருந்து துணிமணில இருந்து சாப்பாட்டுல இருந்து அனைத்துமே அண்ணாமலையார் நம்மளுக்கு சுத்தி இருக்கிற கிரிவல பாதையில இருக்கிற எல்லா ஒரு சாதுக்களுக்கும் அவர் படியளனுங்கிறாரு.
ம். ம். ம்.
சாப்பாட்டு கை நீட்டாத அளவுக்கு தேடி வருது.
ம். ம்.
தேடி வர அளவுக்கு அவர் வந்து எல்லாரையும் நல்லா வச்சுக்கிறாரு. இப்ப கூட நான் வந்து காலையிலேயே நான் சாப்பிடாத வரும். ஏன்னா எனக்கு போனா tiruvannamalai சாப்பாடு இருக்குது, எனக்கு போனா tiruvannamalai போய் சாப்பிடலான்ற ஒரு எண்ணத்துல சாப்பாட்டுக்கு வந்து இந்த tiruvannamalaiயில எந்த குறைபாடும் இல்லைம்மா.
இருக்கு. ம். ம். ம்.
எல்லாரையும் இந்த ஐயா வந்து சிறப்பா தான் வச்சிருப்பாரு அண்ணாமலையார்.
நல்லதும்மா.
ஆனா மனசார அவங்கள அவரை வந்து நினைக்கணும்.
ம்.
அதுவும் கிரிவல போற மக்கள் வந்து பேசக்கூடாது.
ம்.
அமைதியா ஓ நமச்சிவாயா ஓ நமச்சிவாயான்னு சொல்லிக்கினே போனா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ம்.
அந்த நமச்சிவாயன்ற மந்திரத்தை மட்டும்தான் அவங்க சொல்லி போகணும்.
ம்.
அது ரொம்ப சிறப்பா இருக்கும். அது ஓ நமச்சிவாயம்மா.
நல்லதும்மா.
maignana siddhar kudil நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.